Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு
யுவா புரஸ்கர் பால சாகித்ய விருதுகள் அறிவிப்பு. இலக்கிய உலகில் உயரிய விருதாக கருதப்படும் சாகித்ய அகாடமி விருது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட 24 மொழிகளில் வெளியாகும் சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு ஆண்டுதோறும் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இலக்கிய படைப்புகளை கௌரவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் இளம் எழுத்தாளர்களுக்கு யுவா புரஸ்கர் விருதையும், சிறுவம் இலக்கியத்திற்கான பால சாகித்ய புரஸ்கர் விருதையும் இந்திய பிராந்திய மொழி படைப்புகளுக்கு சாகித்ய அகாடமி வழங்கி வருகிறது. சாகித்ய அகாடமியின் தலைவர் மாதவ் கௌசிக் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தின் முடிவில் மேலும் 20 எழுத்தாளர்களுக்கு யுவா புரஸ்கர் விருதும் 22 எழுத்தாளர்களுக்கு பால சாகித்ய புரஸ்கர் விருதும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்மொழி பிரிவில் திருக்கார்த்தியால் எனும் சிறுகதை தொகுப்பிற்கு தமிழகத்தை சார்ந்த எழுத்தாளர் ராம் தங்கத்திற்கு யுவா புரஸ்கர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான பால சாகித்ய புரஸ்கர் விருது பிரிவில் தமிழகத்தை சார்ந்த எழுத்தாளர் உதயசங்கரின் ஆதனின் பொம்மை எனும் நாவலுக்கு பால சாகித்ய புரஸ்கர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.